மன்னர் சூரவர்மனுடைய ஒரே புதல்வன் பார்த்திபன். அவன் சின்ன வயசுலேயே தயானந்த முனிவருடைய குருகுலத்துல சேர்ந்து பல ஆண்டுகள் பயின்று எல்லா கலைகளையும் கற்று தேர்ந்தான். ஒரு நாள் முனிவர் பார்த்திபனை அழைச்சு, பார்த்திபா, நீ ஒரு புத்திசாலியான மாணவனாகவும் நேர்மையானவனாகவும் இத்தனை ஆண்டுகள் என்கிட்ட பயின்ற, கற்க வேண்டிய எல்லாத்தையும் நீ கற்றுக்கொண்டு விட்ட. இனி நீ உன்னுடைய ராஜ்யத்துக்கு திரும்பலாம். கல்விங்கிறது ஒருத்தனுக்கு கண் போன்றது. அந்த அறிவு கண்களை நன்கு பயன்படுத்தி உன்னுடைய தந்தைக்கு அப்புறமா ராஜ்ய பொறுப்பை ஏற்று நீ சீரா ஆட்சி செய்யணும். உன்னுடைய குடிமக்களுடைய நலனை பேணி பாதுகாப்பது தான் உன்னுடைய முக்கிய பொறுப்பு. உனக்கு கீழே பணியாற்றுவோரை முழுவதும் நம்பாம நீயே நேரா மக்களுடைய குறைகளை அறிஞ்சிட்டு அதை தீர்க்க முயற்சி செய். மக்களுக்கு உதவி செய்வதே அரச லட்சணம். இத்தனை ஆண்டுகள் நீ கற்ற கல்வியுடைய நோக்கமே அதுதான்னு நினைச்சு செயல்படு. இதுதான் நீ எனக்கு தர தட்சணையா இருக்கட்டும்னு சொல்லி அவனை வாழ்த்தி அனுப்புனாரு. குருகுலத்துல கல்வி பயின்று திரும்பின தன்னுடைய புதல்வனை பார்த்து மன்னர் சூரவர்மன் பெருமகிழ்ச்சி அடைஞ்சாரு. ஏற்கனவே திட்டமிட்டபடி பார்த்திபனுக்கு முடிசூட்டிட்டு சூரவர்மன் ஓய்வெடுக்க தொடங்கினாரு. பார்த்திபனும் தன்னுடைய நாட்டை திறம்பட ஆண்டு வந்தான். தயானந்த முனிவருடைய கூற்றுக்கு இணங்க மக்களுடைய குறைகளை நேரடியா பார்த்து தீர்த்து வந்தா. ஒரு நாள் துணி வியாபாரி போல வேடம் தரித்து பார்த்திபன் தலைநகரை விட்டு தனியா கிளம்பி போனான். தலைநகரோட எல்லையிலிருந்த நதியை கடந்து ஒரு கிராமத்தை நோக்கி போகும்போது திடீர்னு காப்பாத்துங்க, என்னுடைய பிள்ளைய காப்பாத்துங்கன்னு ஒரு கூக்குரல் கேட்டுச்சு. குரல் கேட்டு திரும்பின பார்த்திபன் பாதை ஓரத்துல ஒரு கிணற்றங்கரையில ஒரு மனிதன் நின்னுட்டு அவனை கூப்பிடுவதை உணர்ந்தான். அந்த மனிதன் பார்த்திபனை நோக்கி ஓடி வந்து, ஐயா, என்னுடைய குழந்தை அந்த கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. எனக்கு கிணத்துல இறங்க தெரியாது. தயவு செஞ்சு என்னுடைய குழந்தைய வெளியே எடுங்கன்னு அழுதுட்டே கெஞ்சினான். உடனே துணி மூட்டையையும் உணவு பண்டங்களையும் கீழே வச்சுட்டு பார்த்திபன் சரசரன்னு கிணத்துக்குள்ள இறங்குனான். ஆனா அங்க குழந்தை இருப்பதா தெரியல. களைச்சு போன பார்த்திபன் கிணத்துக்குள்ளிருந்து வெளியே வந்தா அங்க அந்த மனிதனையும் காணல, தன்னுடைய துணி மூட்டை மற்றும் உணவு பண்டங்களையும் காணல. தன்னை அந்த மனிதன் நல்லா ஏமாத்திட்டான்னு பார்த்திபனுக்கு புரிஞ்சுது. அவன் மௌனமா அரண்மனைக்கு திரும்பினான். இந்த நிகழ்ச்சி நடந்து சில நாட்களுக்கு அப்புறமா பார்த்திபன் ஒரு நாள் சபையில அமர்ந்துட்டு இருக்கும்போது அவனுடைய வீரர்கள் ஒருவனுடைய கைகளை கட்டி இழுத்து வந்தாங்க. அரசே, நகை வியாபாரி புண்ணியக்கோடி வீட்டுல திருடுறப்ப இவனை கையும் களவுமா பிடிச்சோன்னு அவங்க சொன்னாங்க. அவன் வேற யாரும் இல்ல, அன்னைக்கு பார்த்திபனை ஏமாத்தி திருடுன அதே ஆள்தான். யார் அங்கே, இவனை சிறையில் அடையுங்கள், நாளை விசாரணை செய்யலான்னு பார்த்திபன் சொல்ல அவனை வீரர்கள் இழுத்துட்டு போனாங்க. அன்னைக்கு இரவு பார்த்திபன் அதே துணி வியாபாரி போல மறுபடியும் வேடம் தரித்து சிறைசாலைக்கு போய் அந்த திருடனை சந்திச்சான். மன்னர்னு அறியாத அந்த திருடன் ஆச்சரியத்தோட, அட, நீயும் என்ன போல திருடனான்னு கேட்க பார்த்திபன் தன்னுடைய வேடத்தை கலைச்சான். மன்னரிடமே தன்னுடைய கைவரிசையை காட்டி இருக்கிறோன்னு தெரிஞ்ச அந்த திருடன் பயந்து நடுங்குனான். அரசே, என்ன மன்னிச்சிடுங்க, தெரியாம அன்னைக்கு தங்களை ஏமாத்தி தங்களுடைய உடைமைகளையே திருடிட்டேன், என்னை தண்டிச்சிடாதீங்கன்னு கதறி எழுதான்.
உஷ், சத்தம் செய்யாதேன்னு அவனை எச்சரித்த பார்த்திபன், குற்றம் செய்த நீ தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. நாளை விசாரணைக்கு அப்புறமா உனக்கு என்ன தண்டனை தருவதுங்கிறத நான் முடிவு செய்வேன். ஆனா நீ என்கிட்ட இருந்து திருடின குற்றத்துக்காக உன்னை தண்டிக்க மாட்டேன். நீ அதை பத்தி வெளியே யாருக்கிட்டவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்திபன் அரண்மனைக்கு திரும்பினான். மறுநாள் சபை கூடிச்சு. திருடன் சிறையிலிருந்து விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டான். பார்த்திபன் அவனை நோக்கி, நகை வியாபாரி புண்ணிய கொடியுடைய வீட்டுல நீ திருடியது உண்மையான்னு கேட்டான். ஆம் பிரபுன்னு சொன்னா திருடன். இதுதான் உன்னுடைய முதல் குற்றமா அல்லது உன்னுடைய தொழிலே திருடுவதுதானான்னு கேட்டா பார்த்திபன். திருடுறது என்னுடைய தொழில் இல்ல மகாராஜா, தயவு செஞ்சு நான் சொல்லுறத முழுவதுமா கேளுங்கன்னு தொடங்கின அந்த திருடன், நான் படிச்சவ, வேலை தேட முயன்று கொண்டிருந்தப்ப என் மேல திருடியதா தவறா குற்றம் சாட்டப்பட்டு நான் சிறையில அடைக்கப்பட்டேன். செய்யாத குற்றத்துக்காக சிறை சென்று மீண்ட எனக்கு யாருமே வேலை தரல. வாழ்க்கையில வெறுப்படைஞ்சனா என்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள கிணத்துல குதித்து விடலான்னு நினைச்சேன். ஆனா எனக்கு தைரியம் வரல. அந்த சமயம் அங்க ஒரு மனிதன் பெரிய துணி மூட்டையோட வருவதை பார்த்ததும் திடீர்னு எனக்கு ஒரு விபரீத ஆசை ஏற்பட்டுச்சு. அவன் கையில் இருந்த மூட்டையை திருட நினைச்சு என்னுடைய குழந்தை கிணத்துல விழுந்து விட்டதா நாடகமாடி அந்த மூட்டையை திருடுன. அதுல இருந்த உணவு பண்டங்களை வயிறார சாப்பிட்டுட்டு துணிகளை விற்று பணமாக்குன. செய்யாத குற்றத்துக்காக என்னை எல்லோரும் திருடன்னு நம்பும்போது நிஜமாகவே திருடனானா என்ன தவறுன்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா தொடர்ந்து சில முறை திருடி இப்ப அகப்பட்டு கொண்டேன்னு சொன்னான். இந்த தொழிலை விட்டுட்டு உனக்கு நேர்மையா வாழ்க்கை நடத்த ஆசை உள்ளதான்னு பார்த்திபன் கேட்டா. எனக்கு உழைத்து பிழைக்க ஒரு வேலை தேடி கொடுப்பீர்களானா நான் இனி திருடவே மாட்டேன்னு சொன்னா அந்த திருடன். சரி, நீ இதுவரைக்கும் திருடிய பொருட்களை அதற்கு உரியவர்களிடம் திருப்பி கொடுத்துடு. உனக்கு ஒரு வேலை கிடைக்க நான் ஏற்பாடு செய்யற, உன்னை மன்னித்து விடுகிறேன்னு சொன்னா பார்த்திபன். அவனோட இந்த தீர்ப்பை கேட்டு திருடனே ஆச்சரியப்பட்டு போனான்னா சபையோரை பத்தி சொல்லவே தேவையில்லை. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, பார்த்திபனுடைய செயலை பார்த்தையா? சிறையில அந்த திருடனை சந்திச்சப்ப குற்றம் செய்த நீ தண்டனையிலிருந்து தப்ப முடியாதுன்னு சொன்னவன் மறுநாள் விசாரணைக்கு அப்புறமா அந்த திருடனுக்கு தண்டனையே தரல, அவனை மன்னிச்சுட்டா. இது ரொம்பவும் ஆச்சரியமா இல்லையா? அவனுக்கு தண்டனை கொடுத்தா சபையில எல்லாத்துக்கும் முன்னாடியும் மன்னரே தன்கிட்ட ஏமாந்து போனது கூறி அவமானம் ஏற்பட செய்வான்கிற பயத்தால தான் அவனுக்கு தண்டனை தரலைன்னு எனக்கு தோணுது. தன்னையே ஏமாற்ற துணிந்த ஒரு திருடனை மன்னிக்கிறது எந்த விதத்துல நியாயம்? இதுதான் அரச லட்சணமா? இப்படி ஒரு நாட்டு அரசனே செயல்பட்டா நாட்டுல குற்றங்கள் பெருகி விடாதா என்ன? என்னுடைய இந்த சந்தேகங்களுக்கு சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, தண்டனையோட நோக்கம் என்ன? ஒருவனை மறுபடியும் அந்த குற்றம் செய்யாதவாறு திருத்துவதுதான். ஆனா அந்த திருடனுடைய வாக்குப்படி அவன் செஞ்ச தவறுகளுக்காக வருந்துவதும் நேர்மையான வாழ்க்கை நடத்த அவன் தயாரா இருப்பதும் விசாரணையில தெரிய வந்துச்சு.
அப்படிப்பட்டவனை எதுக்காக தண்டிக்கணும்? தவிர குற்றவாளியை குற்றம் புரிய தூண்டியது எதுங்கிறத ஆராய்ந்து பார்க்கணும். அந்த திருடன் இயற்கையிலேயே நல்லவன்கிறதும் வீண் பழியால செய்யாத தவறுக்கு சிறைப்பட்டதால அவனுடைய வாழ்க்கை தடம் புரண்டதையும் அறிந்தான். அதனாலதான் பார்த்திபன் அவனை மன்னித்தானே தவிர அவமானத்துக்கு பயந்து இல்லை. தான் ஏமாற்றப்பட்டது மக்களுக்கு தெரிய வேண்டான்னு பார்த்திபன் ஏன் நினைச்சா தெரியுமா? உதவி செய்ய போய் ஏமாற்றப்பட்ட தன்னுடைய கதை ஊருக்கு தெரிஞ்சா மக்களுக்கு பிறருக்கு உதவி செய்தா தாங்களும் இவ்வாறு ஏமாறலாம்ங்கிற எண்ணம் தோன்றலாம். அவ்வாறு மக்கள் சிந்திக்க கூடாதேன்னு நினைச்சதுதான்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.